காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் எழுதிய கந்தர் அனுபூதியில் இருபத்தி ரெண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். காலை பருவத்து குமாரமூர்த்தி என்று தியானித்து தேவரின் திருவடிகளை பணியும்படியாக தவப்பேற்றை அடியேன் அடைந்தது வியப்பானதொன்றே. தென்னம்பலையை போன்ற நீண்ட கூந்தலை உடைய வள்ளியம்மையாரின் திருப்பாதங்களை போற்றும் தேவரீர் விண்ணுலகத்துக்கு தலைவராக மேருமலை ஒத்த பெருமை உடையவராக திகழ்கிறீர்கள் என்று கூறி இந்த இருபத்தி ரெண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை முடித்திருக்கிறார்.